ஒ எழுத்துப் பழமொழிகள். ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு இரட்டைத் தாழ்ப்பாள். ஒரு காசுப் பேனின் இரு காசு தேறும். ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம். ஒரு கை தட்டினால் ஓசை எழும்புமா? ஒரு கை முழம் போடுமா? ஒரு நன்றி செய்தவரை உள்ளளவும் நினை. ஒரு நாள் கூத்துக்கு மீசையை எடுக்கவா? ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஒரு பொய்யை மறைக்க ஒன்பது பொய். ஒருமைப் பாடில்லாத குடி ஒருமிக்கக் கெடும். ஒருவர் அறிந்தால் ரகசியம் இருவர் அறிந்தால் அம்பலம். ஒருவனாய்ப் பிறந்தால் தனிமை இருவராய்ப் பிறந்தால் பகைமை. ஒழுக்கம் உயர் குலத்தின் நன்று. ஒளிக்கப் போயும் தலையாரி வீட்டிலா? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஔவை சொல்லுக்கு அச்சம் இல்லை.